வக்ரம் இல்ல அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பதிமூணாம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரகதியே இது குரு பார்வை இருக்கிறதுனால தப்பிச்சுக்கலாம் பிரச்சனை கிடையாது உங்க ராசிக்கு இருக்கணும் அங்க ராகு இருக்கிறதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா ஆஹ் உங்க ஜாதத்துல சனி வக்கரமாக இருக்குது அப்படின்னா உங்களை சார்ந்தது உங்களுடைய செலவுகள் சார்ந்தது உங்களுடைய பயணங்கள் சார்ந்தது அதே போல பாத்தீங்கன்னா பெயர் புகழ் மதிப்பு இதுல எல்லாமே பார்த்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஜாதகத்துல வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வருடத்திற்கு மூன்று மாதம் மட்டுமே வக்ரத்தை கொடுக்குறாரு அப்ப அதுல மட்டும்தான் அவங்க ஜெயிக்கிறாங்க வக்ரம் இல்லாத காலகட்டங்கள்ல போராடுறாங்க அப்படிங்கறத உண்மை இப்போ ஜாதகம் ஜாதகருக்கு அவங்க வீட்டு பக்கம் இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கிட்ட கூட ஜோதிடர்கிட்ட கூட அனலைஸ் பண்ணிக்கோங்க அடுத்தது பாருங்க உங்களுக்கு குரு நல்லா இருக்கிற வரைக்கும் எப்படி காப்பாத்திடுவார் எப்படி பணம் வரும் எப்படி ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்பு கடின உழைப்பை போட்டாலும் அத உழைப்புக்குண்டான ஊதியத்தை கொடுத்தே தீரணும் தாக்கத்தை கொஞ்சம் குறைத்தே தீரணும் ராகு உள்ள இந்த ஒரு வருஷம் ராகுனுடைய தாக்கத்தை குரு குறைச்சே தீரணும் அப்படிங்கிறது அமைப்பு அடுத்தது செவ்வா மூணு பத்துக்குடையவரான செவ்வா போய் கோரக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கோர்றார் முயற்சிகள் கை கூடுறது தொழில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கறது கணவன் மனைவியா சேர்ந்த தொழில் பண்றது பார்ட்னர் போட்டு தொழில் பண்றது உங்களோட இளைய சகோதரன் மாமனார்கள் மூலமாக ஒரு வளர்ச்சி இப்படிங்கிறது எல்லா விஷயங்களையும் கொடுத்தாலும் அங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுல தடைகளுக்கு பின்பு இதெல்லாமே நடக்கும் ஒரு மன வழிகளுக்கு பின்பு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு கேது ஞானத்தை கொடுப்பார் இது சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னா ஏன் நடக்கல எதுக்கு நடக்கல என்ன காரணம் அப்படிங்கறது எல்லா விஷயத்தையும் கேது கொடுத்தே தீர்வார் அப்படிங்கறது அமைப்பு உண்டு அடுத்தது சுக்கரன் நாளுக்குடையவர் நாளில் ஒன்பதாம் அதிபதியும் நாளில் ஆட்சி பலம் நேரம் உங்களை தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார் தொழில் வளர்ச்சி உண்டு என்னதான் தொழில்காரகன் போய் கீதவோடு தொழில கொஞ்சம் கொஞ்சம் தடைகளை கொடுத்தாலும் தொழில் ஸ்தானத்தை சுக்கரன் பார்க்கிறதுல தொழில வளர்ச்சி உண்டு வீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு பூர்வீக சொத்துக்கள் அப்பா மூலமாக வரக்கூடிய சொத்துக்களுக்கு உங்களுக்கு ஒரு பகுதியோ அல்லது அதன் மூலமாக வரக்கூடிய சொத்துக்களோ கண்டிப்பாக வந்து சேரும் உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் நல்ல குரு அமையிறது சந்தோஷமா இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏன்னா ஜென்மசேன் ரொம்ப மனவேதனையாயிருக்கு இப்ப இந்த சுக்கரன் நாலாம் இடத்துல வந்து இருக்கும்போது சந்தோஷங்கள் அதிகமாகும் தாயின் மூலமாக தந்தை மூலமாக உதவிகள் அது எல்லாமே கிடைக்கும் அடுத்தது புதன் முதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அஞ்சு மற்றும் எட்டாம் அதிபதி அந்த அஞ்சாம் சொல்லக்கூடிய ஒரு பாருங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் ஆறாம் வீட்டுல இருக்கார் அப்ப குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் குழந்தைகளுக்கு ஏதாவது தேவையில்லாத ஒரு விரைய செலவுகள் பண்றது நோய் நொடிகள் குடும்பத்துல இருக்கிறது அதுக்கு ஒரு செலவுகள் கடன் உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனா இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேல புதனும் வக்ரம் ஆகிறார் ரெண்டு கிரக வக்ரம் இந்த மாதம் அப்ப புதனும் வக்ரம் ஆச்சுன்னா அவர் வந்து ஆகஸ்ட் மாசம் பதினொன்னாம் தேதி வரைக்கும் இருக்குது ரொம்ப கவனமா இருக்கணும் உங்க ஜாதத்துல புதன் வக்ரமாக இருந்தால் கொஞ்சம் குழந்தைகள் ரீதியாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட்டு கவனமா பாத்துக்கோங்க அதே போல அவரே எட்டு மறைவு சனாதிபதியாக இருக்கிறதுனால திடீர் பண இழப்புகள் ஜாதகம் தசாப்தி நல்லா இருந்தாலும் ஏழை செய்ய நடக்கறதால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க திடீர் பணம் இழக்கிறது திடீர்னு காசு வெளியே போறது சம்பந்தமே இல்லாம ஏதாவது ஒரு வழியில ஒரு அவமானங்களை படுறது இதெல்லாம் கொடுத்துரும் அப்ப புதன் வக்கரமாக இல்ல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் இது சார்ந்த விஷயங்கள்ல ஏன்னா இத்தனை நாள் எட்டாம் அதாவது உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் குருவோட சேர்ந்து சிவராஜ யோகா வேலை செஞ்சுட்டு இருந்தார் இப்ப அடுத்தது வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல புதனோட சேர்ந்து புதாத்திய யோகமா வேலை செய்ய போகிறார் அப்படிங்க ஏதாவது உங்களுக்கு வந்து கணவர் வழியில குழந்தைகள் வழியில ஒரு நல்லது செய்யணும் குடிக்கணும் சுப நிகழ்ச்சிகள் தேதிக்கு முன்னாடி செய்து கொள்வது சிறப்பு அது உங்களுக்கு ஆறுக்கு வந்துடுவார் அப்ப அதற்கு சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பேச்சுவார்த்தையை கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது ஏன்னா ஏமாற்றத்தை கொடுத்துரும் உங்களுக்கு நல்ல வரணாக கொடுக்க மாட்டார் நல்ல வரணும் வேணும்னா பதினாறாம் தேதிக்கு முன்னாடியே கொஞ்சம் ப்ராசஸ் பண்றது நல்லது அதற்கு மேலே உங்களுக்கு சரியில்லாததான் அமையும் அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு உங்களுடைய இதுக்கு உண்டான விஷயங்கள் அது அதே போல உங்களுக்கு பாருங்க புதனும் சூரியனும் சேர்ந்து உங்களுக்கு உதாத்தி யோகத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அது ஆறாம் இடத்துல போய் மறையுது அப்போ மறைந்த புதன் இரண்டு யோகமாக தான் இருந்தாலும் வக்கர புதனாக இருக்குது அப்ப சூரியன் ஏழாம் சேரும் பொழுது நீங்க ரொம்ப கவனமாக இருக்குது படிப்பு விஷயத்துல படிப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க ஏன்னா ஆறாம் இடங்கிறது கவர்மெண்ட் எக்ஸாம் அப்ப எக்ஸாம் எழுதுறது பணம் வாங்குறது இப்ப ஆறாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலைக்கையும் சொல்லும் அப்ப அதுக்குள்ள நாங்க பணம் வாங்கி பண்ணி கொடுக்கறது இப்படி எல்லாம் நிறைய ஏமாற்று வேலை நடக்கும் கும்பத்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கொள்வது நல்லது சூரியன் இந்த இடத்துல இருந்து கீழே வர வரைக்கும் ஏன்னா அடுத்தது ஆட்சி பலம் பெற்று சூரியன் வரும்போது நல்லது அந்த ஒரு மாசம் கவர்மெண்ட் சார்ந்த துறை அரசு சார்ந்த விஷயத்துல தலையிடாம இருக்கிறது நல்லது அதே போல கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளோடு கொஞ்சம் பேச்சல கவனத்தை செலுத்த வேண்டும் இப்போ இதே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சூரியன் அடுத்த மாசம் வந்ததுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் வர்றது இதெல்லாம் கிடைக்கும் இதற்கு முன்னாடி பணம் கொடுத்தோ அல்லது வேற ஏதாவது பண்ணி உங்களுக்கு ஏமாற்றங்கள் உண்டான எல்லா வாய்ப்புகளையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் சோ ரொம்ப கவனமாக செயல்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது ஒரு சின்ன ஒரு கருத்தா வச்சுக்கோங்க இப்போ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இளரி சனி கசாபுத்திகள் அதே போல குரு ராகு பார்க்கிறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்தாலும் கூட உங்க ஜாதகல கிரக ரீதியாக ஜாதகங்கள் ரீதியாக தசாபுத்தி ரீதியாக ஒரு சரியில்லாத ஒரு நிலைகள் இருந்தாலும் இந்த சனி வக்கரமாக இருந்து விட்டால் உங்க ஜாதத்துல இந்த மூணு மாத காலங்கள் ஒரு ஜாக்பாட் மாதமாக நீங்க எடுத்துக்கலாம் உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் கிடைக்கும் வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருந்து போங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன அட்வைஸா நம்ம எடுத்துக்கலாம் ஏன்னா உங்களை ஆளக்கூடியது சனி பகவானே கர்மாவை கழிப்பதற்காகவே கும்பம் மறுபிறப்பெடுத்து வந்திருக்கிறது தான் உண்மை கும்பம் அதிக கர்ம மூட்டையை வாங்கி அடுத்தவங்க உழைச்சு உழைச்சு கொட்டுறதுக்காக பிறந்தது தான் கும்பம் அப்போ இப்ப எல்லாமே நிறைய ஏமாற்று வேலைகள் இந்த பேர்ல வக்கரம் ஆகும் பொழுது நடக்கும் அதெல்லாம் கவனமா இருந்து போங்க நன்றி நீங்க ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துலே சரணம்